குரம்பை மலஜலம் என துவங்கும் திரு பழனி திருப்புகழ் குரம்பை மலஜலம் வழுபழு நினமோடு எலும்பு சரி தசை குடல் நெதி மயிர் குருதியோடு இவை பல கசுமால கூடாகிய உடல் அதில் மலம் ஜலம் வழு வழு நினமோடு கெட்ட அழுக்குத்தன்மையுடைய கொழுப்புடன் எலும்பு சரி தசை பொருந்திய சரிகின்ற சதை இரல் குடல் நெதி குலைந்த மயிர் முறை குலைந்து நோய்வாய்ப்பட்ட மயிர் குருதியோடு ரத்தம் இவையோடு இவை பல ஆகிய பல ஆபாசங்களிலும் குடின் புகுதும் அவரவர் கடு கொடுமையர் இடும்பர் ஒரு வழி இணையிலர் கசடர்கள் குரங்கு அறிவிலர் நெறியிலர் மிருகனை விரலான குடி புகுந்துள்ள அவரவர் ஐவர் பொல்லாத கொடுமையாளர்கள் இடும்பர் அகந்திக்கொண்டவர்கள் கொண்டவர்கள் ஒரு வழி இணையிலர் ஒரு வழியிலே பொருந்தி போகாதவர்கள் கசடர்கள் குற்றம் உள்ளவர்கள் குரங்கர் குரங்கு போல சேஷ்டை செய்பவர்கள் அறிவிலர் அறிவில்லாதவர்கள் நெறியிலர் ஒழுக்கமில்லாதவர்கள் மிருகணை விரலான மிருகத்துக்கு ஒத்த வலிமை வாய்ந்த சரம்பர் உறவனை நரகணி துரகணி இறங்கு கலியணி பரிவுறு சடலணி சௌந்தரிக முக சரவண பதமோடு மயிலேறி விஷகுணம் கொண்டவரோடு உறவு கொண்டவனும் நரகனை நரகத்துக்கு வாய்த்தவனும் துரகனை மனம் போன வழி குதிரை போல ஓடுபவனும் இறங்கு கலியனை அழுது ஏங்கும் வரியவனும் பரிபூரு சடலனை உடலின் மேல் மிக்க அன்பு கொண்டவனும் ஆகிய என் பொருட்டு சௌந்தரிக முக அழகிய முகத்தவனே சரவண சரவணனே பதமொடு மயிலேறி நீ அழகோடு மயிலில் ஏறி தழைந்த சிவசுடர்தனை என மனதினில் அழுந்த செய்ய வருமுக நகையொளி தழைந்த நயனமும் இருமலர் சரணமும் மறவேனே செழிப்புடன் பூரித்த சிவ ஒளியை எனது மனத்தினிலே அழுந்தும்படியாக உபதேசிக்க வந்த திருமுக நகைபூத்த ஒளியையும் குளிர்ந்த திருக்கண்களையும் இணை மலர் திருவடிகளையும் நான் மறக்க மாட்டேன் இரும்பை வகுளமுடு பல முகில் பொழில் உறைந்த குயில் அழி ஒலி பரவிட மயில் இசைந்து நடமிடும் இணையிலி புலிநகர் வளநாடா இரும்பை இழுப்பை மரம் பல மகிழ மரம் இவைகளோடு உரைந்த மேகம் தங்கும் பல சோலைகளும் உரைகின்ற குயில் அழி ஒலி பரவிட குயிலும் வண்டும் பாட்டு ஒலியை பரப்ப அதற்கு தக்க மயில் இசைந்து நடமிடும் மயில்கள் ஒத்து நடமாடுகின்ற புலிநகர் வளநாடா புலிநகர் சிதம்பரம் என்னும் நாட்டுக்கு உரியவனே இருண்ட இடி பொடிபட வெகுமுகடு எரிந்து மகரமோடு இசை கரி குமுருக இறைந்த அசுரரோடு இபபுரி யமபுரம் விடும் வேளை இரு சூழ்ந்த மலையாம் கிரவஞ்சம் இடிந்து பல சிகரங்களும் பொடியாக மகரமோடு இசை கரி குமுருக மகரமே நிறைந்த கடல் தீக்கொள்ள உள்ளிய திசைகளிலே உள்ள அஷ்டகஜங்களும் கலங்கி இறைந்த அசுரரோடு இப பரி யமபுரம் விடும் வேளை ஆர்ப்பரித்து வந்த அசுரர்களோடு அவர்கள் யானை படைகளையும் படைகளையும் யமலோகத்துக்கு பொன் அயனோடு முனிவர் கணம் அமரர்கள் அரம்பை மகளிரோடு அரஹரா சிவசிவா ஜெயம்பு என நடமிடு பதம் அழகியர் குருநாதா உயர்ந்த பொன்னிறம் கொண்ட பிரம்மனும் முனிவர்களும் தேவர்களும் அரம்பை மகளிரும் அரகரா சிவசிவா மூர்த்தியே என புகழ் திருநடனம் செய்கின்ற திருவடி அழகராம் சிவனுக்கு குருநாதனே செழும் பவள ஒளி நகு சிறந்த குரமகள் இணைமுலை புதைபட குக அணிகுக மருவிய பெருமாளே செழித்த ஒளியும் நிலவிப் நிலவிப்பழித்துச் சிரிக்கும் சிரித்த முகமும் சிறப்புடன் அமைந்த குரமகளாம் வள்ளியின் இணை முலைகள் மார்பிலே அழுந்தும் வண்ணம் வெற்றி கொண்டு அவளை அணிந்து குகனே சிவமலை மருவிய பெருமாளே நீ அழகொடு மயிலில் ஏறி செழிப்புடன் பூரித்த சிவ எனது மனத்தினில் அழுந்தும்படியாக உபதேசிக்க வந்த நகைப்பூத்த முகவொளியையும் குளிர்ந்த திருக்கண்களையும் இணை மலர் திருவடிகளையும் நான் மறவேன் குரம்பை மலகனம் பழு பழுக்கினம் ஒள்ளும் முகாடித்தைத்தையில் கூட நேட்டிக்குலையில் செய்யில் மையில் கூடுதியோடி 아. <목소리도> i okay. व्यवासूरा மா Grazie.

జయ <lamation> జీబా <sullichen> Yeah. Hey.